ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோடு இணைவோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogல சிக்கன் பிரியாணி சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க.
பிரபு விலாகில் ரொம்ப ஈஸியாக ஆஃப் அன் ஹவரில் செய்யக்கூடிய சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது சிக்கன் பிரியாணிக்கு தேவையான எல்லாமே முன்னாடியே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். இஞ்சி பூண்டு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸு இஞ்சி, ரெண்டு பெரிய ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு பூண்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அஞ்சு டைம் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்ச சிக்கன். இதில் இப்போ மேக்னேட் பண்ணதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தயிர், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணிவிடுங்க. எல்லா இடத்துலையும் அந்த பீசஸில் மசாலா ஆட் ஆகிருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஒரு சிக்கன். ஆஃப் அன் ஹவர் அதை ஊற விட்டுருங்க மேக்னேட் பண்ணி. அப்போ தான் சிக்கன் சாப்பிடும்போது ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையானது மூணு பட்டை பட்டை மூணு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சி பூ, அஞ்சு கிராம்பு, மூணு டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன்.
மூணு இன்ச்
ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரியாணி இலை பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கலை. நான் பாத்திரத்தில் தான் செய்கிறேன், ஏன்னா அதுதான் ஹெல்த்தி. குக்கரை அவாய்ட் பண்ணிடுங்க. மூணு பெரிய சைஸு வெங்காயம் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கி அது பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலரில் வந்த உடனே தான் மூணு சைஸ் மூணு பெரிய தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் வதக்கிற அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா வதங்கி மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. மூணு பெரிய சைஸ் மிளகா, பச்சை மிளகா கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, அது ரெண்டுத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதையும் இதோடு இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கி அதனுடைய பச்சை வாசனை போய் வரும்போது தான் நம்ம என்ன பண்ணணும்னா மசாலா சேர்க்கணும். மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நான் கரம் மசாலா சேர்க்கல, நீங்கள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தீங்களா அந்த சிக்கனை உள்ளே சேர்த்து அதை நல்லா லைட்டாக வதக்குங்க. வதக்கி அந்த எண்ணெயோடு சேர்ந்து மசாலாவோடு சேர்ந்து அது ஒரு முக்கால் பதத்தில் வெந்து வரணும்.
அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நான் இன்றைக்கி என்ன அரிசி எடுத்துருக்கேன்னா புல்லட் அரிசின்னு சொல்லுவாங்க, பொன்னி அரிசியை எங்கள் ஊர் சைடு. நீங்கள் எந்த அரிசியாக இருந்தாலும் பொன்னி அரிசியாக இருந்தால் ரெண்டு அப்படின்னா அதுக்கு நாலு மடங்கு தண்ணி ஊற்றினா போதும். இது வந்து புல்லட் அரிசின்றதால ரெண்டு ஆழாக்கு நான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு மூணு தான் கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த மூணு மடங்கு அரிசியை வந்து பத்து நிமிஷம் இந்த சிக்கன் இதோடு வெந்து வந்த பின்னாடி அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா முக்கால்வாசி வெந்து வந்து கொதிக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நான் அரிசியை உள்ளே ஆட் பண்ணிக்குவேன். ஆட் பண்ணி அரிசியை ஆட் பண்ணி பத்து டு பதினஞ்சு நிமிஷம்தான், அதுக்குள்ளே நல்லா அரிசி வெந்து வந்துடும். அந்த ஸ்டேஜில் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணி உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு இறக்கிடுவேன். இதில் லாஸ்ட்டாக நீங்கள் எதனா மேக்னேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கலாம். நம்மளோட சிம்பிளான தேர்ட்டி மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான பிரியாணி பார்த்தோம், செஞ்சு முடிச்சாச்சு. இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோ பார்க்க யாமினி பிரபு விலாகை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதோ நம்மளுடைய சுவையான டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.